இன்னைக்கு வெங்காய பக்கோடா உதிராம, வெங்காயமும் மாவும் உதிராம எப்படி போடணும் அப்படின்றத நிறைய டிப்ஸோட நீங்கள் இன்னைக்கு வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நல்லா மொறு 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 மொறுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி கணக்காக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். எல்லாம் வெந்து அந்த அலக்கலக்காக இருக்கும். அந்த வெங்காயமும் மாவும் அப்படியே நல்லா அந்த கோட்டிங் மாதிரி நல்லா அருமையாக நல்லா இந்த அளவுக்கு இருக்கும். இந்த பக்கோடா சாப்பிட்றதுக்குன்னே நிறையா பேர் ரொம்ப பிரியப்படுவாங்க. அதுவும் இந்த டீ கடை பக்கோடா, இந்த மாதிரி பக்கோடா, வெங்காய பக்கோடா எல்லாம் இந்த டீ டைம்ல சூடா அப்படி எடுத்து வச்சு இந்த வெங்காய பக்கோடா சாப்பிட்டுட்டு அப்படியே நல்லா ஒரு டீயை சாப்பிட்டோம்னா அருமையா இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் எப்படி பண்றது, இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் எங்களுக்கு நிறைய வருது அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு சிறப்பாக ஒரு தடவை நம்ம மறுபடியும் ஒரு தடவை டீ கடை கிச்சனில் போட்டு காமிச்சிருக்கோம். இப்போ நம்ம இன்னைக்கு வெங்காய பக்கோடா போட போகிறோம். வெங்காய பக்கோடா பெரிய வெங்காயத்தில் போட போகிறோம். நம்ம தோல் பஜ்ஜின்னு சொல்லுவோம், அந்த தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். வெங்காயத்தை வந்து நல்லா தொலியை உரிச்சிட்டு மேலையும் கீழே நல்லா கட் பண்ணிட்டு ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்து நான் இப்போ இன்னைக்கு அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த வெங்காயத்தை எப்படி வெட்டணும் அப்படின்னா எல்லாருக்கும் வெட்ட தெரியும், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி ரொம்ப மூக்கு பெருசாக இருந்துச்சுன்னா அதை நம்ம லைட்டாக வெட்டி எடுத்துடணும். இந்த மாதிரி அந்த கட்டமாக இருக்கும், அதை நம்ம சீவி எடுத்துடலாம். நம்ம வந்து இப்படி கட் பண்ணும்போது எடுத்தாச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை நம்ம நீக்கிடணும். நீக்கிட்டு ரொம்பையும் மொக்க மொக்கையாக இருக்கக்கூடாது. ரொம்பையும் மொக்க மொக்கையாக இல்லாமல் நல்லா ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம அதை கனெக்ட் பண்ணி நைஸாக வெட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நம்ம உதிர்த்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வெட்டி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை நல்லா உதுத்துடலாம். பார்த்தா நம்ம அந்த தூள் பஜ்ஜி, அதாவது வெங்காய பக்கோடா போடுறதுக்கு இந்த மாவு இதெல்லாம் நல்லா ஒட்டுற அளவுக்கு ரெடி ஆயிரும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கிறணும். வந்து ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு கொஞ்சமாக, அதாவது 3 பூண்டு. இந்த 3 பூண்டை நல்லா இந்த அளவுக்கு நச்சு தான் போடணும். நம்ம வந்து பேஸ்டாலாம் போடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா நச்சு அதை எடுத்து தான் போடணும். இஞ்சி துண்டு அதே மாதிரி ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி துண்டு எடுத்து அதையும் நல்லா நச்சு சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா அதையும் பொடுசாக நச்சு இந்த மாதிரி போட்டுக்கணும். மல்லியில் ஒரு கொத்து அதையும் நல்லா பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துடணும். கருவேப்பிலை அதே மாதிரி ஒரு 2 எண்ணுக்க நல்லா பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துடலாம். பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு, தனி மிளகாய் பொடி 1 டீஸ்பூனு. தண்ணி, அதாவது சின்ன டம்ளரில் அரை டம்ளர், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவு தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. அவ்வளோதான், இதை கரைக்கிற அளவுக்கு தான் தண்ணி. இப்போ நம்ம அந்த சப்ஸ்கிரைபர்கள் வந்து நிறைய பேர் நான் வெங்காய பக்கோடா போடுறேன் வீட்டில், அது உதிர்ந்து போயிடுது, எண்ணெயில் போட்டோடனே உதிர்ந்து போயிடுது நிறைய பேர் சொன்னாங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்துருங்க. அதாவது அதில் நாங்கள் வந்து சில நேரங்களில் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி போடுவோம். நான் இந்த இடத்துல பிரியுதுன்னு சொல்லும்போது நம்ம வந்து அதை எண்ணெயை இந்த இடத்துல சேர்க்கலை. அதனால் இந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அரை கிலோ வெங்காயம் அந்த அளவுக்கு நல்லா பொழு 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 பொழுன்னு வெட்டி வச்சுருக்கோம். அதை அப்படியே இதில் சேர்த்துருவோம். மசாலாவில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அந்த வத்தப்பொடி இதெல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கறி மசாலா சேர்ப்பாங்க, நம்ம வந்து இதில் சேர்க்கலை. இது நம்ம இப்படியே போட்டாலே நல்லா டேஸ்ட்டும் மணமும் சுவையும் நல்லாயிருக்கும். நல்லா அந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வெங்காய பக்கோடா பொறுத்த அளவில் மாவு வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. அந்த மாவு வந்து அந்த வெங்காயத்தில் வந்து ஒட்டி இருக்கணும். அந்த அளவுக்கு தான் நம்ம மாவு சேர்க்கணும். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப்பு தனி கடலை மாவு அதான் இதில் சேர்க்க போகிறேன். இதில் சேர்த்துட்டு தண்ணி ஏற்கனவே ஊற்றுனா தான் மறுபடியும் சொல்கிறேன், தண்ணி எக்ஸ்ட்ரா நிறையா சேர்த்துடக்கூடாது. இந்த மாவுலே நல்லா பிரட்டி விடணும். அப்படியே இதுதான், ரொம்பயும் போட்டு பிணைஞ்சிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இந்த விரலை வச்சு அப்படியே நல்லா இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியோட நம்ம மசாலா ஊற்றுன தண்ணியோட சரி அப்படியே நல்லா அந்த அளவுக்கு விரைவி விட்டாலே போதும். மாவு காணாத மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆரம்பத்திலே நிறைய மாவு சேர்த்துற வேண்டாம். நல்லா இந்த மாவு, இந்த மசாலா, இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா அந்த அளவுக்கு உதிரி உதிரியாக அப்படியே கைட்டை விரைவி விட்டாலே போதும்.
அரிசி மாவு எதுவும் சேர்க்க வேண்டாமாண்ணா இதில்?
அரிசி மாவு தேவையில்லை, இதில் வந்து தேவையில்லை. நம்ம வந்து பக்கோடா ஐட்டத்தில் பெரும்பாலும் அரிசி மாவு சேர்க்க மாட்டோம், தனி கடலை மாவு மட்டும்தான் சேர்ப்போம். இப்போ நல்லா விரைவி விட்டுட்டோம். விரைவி விட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடியாக தெரியுது, இந்த அளவுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கணும். அதனால் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒருக்க எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இப்போ தண்ணி எதுவும் தேவையில்லை, போதும். அதில் இருக்க ஈரமே நமக்கு சரியாயிட்டு அவ்வளோதான்.
மாவு அங்கங்கே லைட்டாக விரவாமல் பச்சையாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த அளவுக்கு விரவுனாலே போதும். அவ்வளோதான். நம்ம இப்போ கையை கழுவிட்டு எண்ணெய் காய வச்சு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வெங்காய பக்கோடா எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நம்ம போட்டு எவ்வளோ பொருள் போட்டு எடுக்கோமோ அதுக்கு தக்கன தேவையான அளவு ஊற்றிட்டு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுள்ளுன்னு இருக்கணும். ஒரு தடவை நல்லா சூடை ஏற்றிடுங்க. ரொம்பலாம் ஆவி பறக்க இருக்க வேண்டாம். ஏன்னா அது சீக்கிரம் வந்து வெங்காயம் வந்து டக்குன்னு கருக ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா நீங்கள் ஒரு பீஸ் கூட போட்டு பார்த்துக்கலாம். இது ஒரு பீஸ் அப்படி போட்டிங்கன்னா அப்படி டக்குன்னு மேலே வரும். இந்த அளவுக்கு சூடு இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டான சூடில் இருக்குது. அதனால் அதை எடுத்துட்டு போட ஆரம்பிச்சிடலாம்.
சூடு கம்மியாக இருந்தால் பிரிஞ்சிருமா?
சூடு கம்மியாக இருந்தால் அந்த மாவும் இந்த வெங்காயமும் தனித்தனியாக பிரிஞ்சிடும். பிரிஞ்சு ஒரு மாவு பூரா அடியில் இருக்கும், வெங்காயம் பூரா மொழு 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 மொழுன்னு வெங்காயமாக வந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு கரையான அளவில் வராது. அதுக்காகத்தான் நம்ம சப்ஸ்கிரைபர்கள் வந்து எனக்கு பிரியுதுன்னு சொல்ல போய் தான் இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ ஸ்பெஷலாகவே போட்டுட்ருக்கோம்.
சூப்பர்.
இப்போ இந்த மாவை இந்த வெங்காயம் எல்லாம் விரைவி வச்சுருக்கோம்ல, எடுத்துட்டு கொஞ்சமாக கையில் எந்த அளவுக்கு வருமோ கொஞ்சமாக எடுத்துட்டு அப்படியே பக்கத்தில் போய் லைட்டாக இப்படி அப்படியே உதுத்து விட்டாலே போதும். எண்ணெய்க்கு தக்கன உதுத்து விட்டுவிட்டாலே போதும். அப்படியே பக்கத்தில் கொண்டு போய் உதுத்து விடுங்க. நம்ம ஈர வெங்காயம் பச்சையாக இருக்கனால எண்ணெய் வந்து இது மாதிரி பொங்கி தான் வரும். அதனால் அளவை கரெக்டாக கொஞ்சம் கம்மியாகவே போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பக்கோடாவை பொறுத்தளவில் இந்த மாதிரி எண்ணெய் பொங்கி வரும். அதனால் பயப்பட வேண்டாம். அந்த பொங்கி வரும்போது நம்ம வந்து நிப்பாட்டிக்கணும், போடுறது நிப்பாட்டிக்கணும், அளவு நிப்பாட்டிக்கணும். அவ்வளோதான். போட்டு அப்படியே கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம அப்படியே நல்லா புரட்டு விட்டுக்கலாம். அப்படியே ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி அரிக்கரண்டியை வச்சு கலந்து விட்டுறலாம். நம்ம அப்படியே பக்கோடா வேகும் போதே நமக்கு அந்த வெங்காய வாசனையும் அந்த இஞ்சி பூண்டு வாசனையும் நல்லா நம்மளையே தூக்கும். இந்த அளவுக்கு மணம் வரும்.
வாசனை எல்லாம் என் பக்கம் தானே வருது.
உங்கள் பக்கம் தானே காத்தடிக்குது பெருமாள்?
என் சைடு தான் காத்தடிக்குதா?
ஆமாம். அப்புறம் வந்து நம்ம
இப்போ வந்து சீசன் காற்று அடிக்குது, குற்றால சீசன் காற்று.
சீசன் காத்தடிக்குது, குற்றால சீசனு. இப்போ வந்து நம்ம நிறையா ஸ்நாக்ஸாக போட்டுட்ருக்கோம் மழை நேரம் காரணமாக.
இந்த மழை நேரத்துல அந்த சாரல் விழுகிறப்போ அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா செமையா இருக்கும்.
அது போக இந்த வெங்காயம் அப்படின்னாலே நமக்கு அது அந்த வெங்காயம்னா அந்த ஒரு டேஸ்ட்டும் அந்த இதுவும் நிறைய பேர் விரும்புவாங்க. அந்த வெங்காய பக்கோடான்றது தூள் பஜ்ஜி அப்படிம்பாங்க, நல்லா விரும்புவாங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே இந்த அளவுக்கு நுரை அடங்கின உடனே நம்ம அரிசி எடுத்துடலாம். ரொம்பையும் முருகாகிற வரைக்கும் விட வேண்டாம். ஏன்னா நம்ம எடுத்து வச்ச உடனே அந்த சூடுலேயே இன்னும் கொஞ்சம் வேக ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம அப்படியே எல்லாத்தையுமே அரிச்சு அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம்.
அதாவது முக்கால் வேக்காடு இருக்கும்போது எடுத்துடணும்.
ஆமாம் ஆமாம், முக்கால் வேக்காடுன்னு நமக்கு தெரியும்.
அப்படியா?
பார்க்கும்போதே அந்த மாவு அந்த வெங்காயம் நல்லா சுருங்கி இருக்கும். அந்த சுருங்கின அந்த ஸ்டேஜ்லேயும் நுரையும் மேக்சிமம் 80% மேலே நுரையும் அடங்கிடும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் முருகலாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் நல்லா முருகலாக விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நிறமாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் நிறமாக விட்டு எடுத்துக்கலாம். முருகலாக விட்டு சிலர் வந்து வெங்காயத்தை நல்லா முருகலாக விட்டு அதை எடுத்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த அந்த கருகுல அந்த முருகல் அந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கும். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சுவைகளில் இருப்பாங்க, ஒவ்வொரு மாதிரி நல்லா ரசித்து சாப்பிடக்கூடிய சுவைகளில் இருப்பாங்க நிறைய பேர். அவங்களுக்கு தகுந்தாற் போல நம்ம சொல்லக்கூடிய முறைகளை நீங்கள் அந்த எண்ணெயில போட்டு எடுக்கிற விதத்தை நீங்கள் உங்களுக்கு தகுந்தாற் போல நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மாவு வந்து அப்படியே நல்லா பொரிஞ்சு கிறிஸ்பியா இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வெந்து நல்லா சுருங்கி நல்லா டேஸ்டா இருக்கும். அப்படி ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு அலாதியான சுவை இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் தயார் பண்ணுங்க, உங்களுக்கு உறுதியாக வரும். நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த எண்ணெயோட சூடு அளவு சரியாக இருக்கணும். இந்த மாவு தண்ணி கூடிடக்கூடாது. அப்படியே பொழு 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 பொழுன்னு எடுத்து ரெடி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ரெசிபியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.